இன்னைக்கு ஒருத்தர் டெல்லி போகிறாராம், தவெகல அந்த முக்கியமானவர். அவர் வேற அமித்ஷாவை பார்க்குறாருன்னு வேற சொல்கிறாங்க. எனக்கு என்னன்னா ஒன்றுமே புரியலங்க. விசில் கேட்குறாங்க, விசிலை குத்துறாங்க. இந்த ஜனநாயகன் 26 மேலே 26க்குள்ளே வந்துருன்றாங்க. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது எனக்கு அந்நியார் ஒரு தராசு வச்சுக்கிறாங்க. அந்த தராசுல ரெண்டு சைடில் எது இறங்குதோ அந்த சைடு போயிடுவாங்க. ஏவாவேலுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துக்கிறாங்க, அந்நியாரை கொண்டு வந்து சேர்க்கணும்னு. அந்த பொறுப்பை ஏவாவேலு செஞ்சாருன்னா அந்நியார் திமுக போவாங்க. இல்லை இந்த சைடு அமித்ஷா இவர்கள் ஒரு இது பண்ணியிருக்காங்க, பியூஷ் கோயலுக்கு பொறுப்பு கொடுத்துக்கிறாங்க. அப்போ ஏன் நேற்று பியூஷ் கோயல்கிட்ட பேசுனாங்க? இந்த மீடியாக்கள் இன்னைக்கு அதிமுகக்கும் திமுகக்கும் காங்கிரஸுக்கும் இருக்கிற பிரச்சனையை பெருசாக பேசுகிறாங்களா பார்த்தீங்களா? அப்படியே பூசி மழுவுறாங்க. என்ன நான் பில்டப் பண்ணாங்க, செங்கோட்டையன் வெளியே போயிட்டார், அதிமுக அவ்வளோதான் அவ்வளோதான். அவர் பார்த்தியா விசில் கட்சிக்கு சந்தோஷப்படுறாரு. நான் சொல்றேன் 40 சீட்டு சொல்லு, சீக்கிரம் சொல்லு, சீக்கிரம் சொல்லுன்னு இந்த ஆட்டோ பிடிக்கிற கஸ்டமர் மாதிரி இப்படியே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு பெரிய பிரச்சனையே ஓடிட்டு இருக்குது. கட்சிக்கு உள்ளேயும் பெரிய பிரச்சனை.
தமிழக அரசியல் களத்துல பாத்தீங்க அப்படின்னா திமுக ஒரு வலுவான ஒரு கூட்டணியா இருக்குது அப்படின்னு நம்ம பேசிட்டு இருந்தோம்.
எப்போ இருந்தோம்
இப்போ பாத்தீங்க அப்படின்னா அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய ஒரு கூட்டணியாக, மிகப்பெரிய வலுவான கூட்டணியா இருக்குது. இந்த கூட்டணி இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல மிகப்பெரிய ஒரு பொதுக்குழுவை வந்து நடத்திட்டு இருக்காங்க பிரதமர் மோடி, கூட்டம் வந்து நடத்திட்டு இருக்காங்க பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில.
கூட்டம் பொதுக்குழு நடத்துறது தவெக.
சாரி, இப்போ இது 2026ல எந்த மாதிரியான விஷயங்களை எதிரொலிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் சார்?
இந்த அணி ஒன்றுக்கும் உதவாது, ஜெல்லாவில் ஜொல்லாவில். இவங்க தான் 1000 சண்டை போட்டாலும் கொள்கை என்று வந்து விட்டால் நாங்கள் இப்படி இருப்போம் அப்படி இருப்போம். நாங்கள் கொள்கைன்னு வந்தோம்னா அவரு ஜாதி கட்சி தலைவருங்க, அவரு திருமாவளவன் அப்படின்னு ஆர் ஆசா எனக்கு என்னன்னு போகிற போக்கில் சொல்றாரு. ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஜாதினா என்ன? ஒரு குறிப்பிட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் இல்லாட்டி மேல்தட்டு வர்க்கம், சாதாரண கீழ்நிலையில் இருக்கிற இவர்கள் சொல்லுகிற அந்த அடிமட்டத்தில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களை ஜாதி அடிப்படையில் ஒதுக்கும் பொழுது, அவர்களுக்கான வாழ்விடங்களை பறிக்கும் பொழுது, அவர்கள் உரிமைகளை பதிக்கும் பொழுது, அந்த இடத்துல பாதிக்கப்பட்டவன் சார்பாக பாதிக்கப்பட்டவர்கள் திரண்டு என்னங்க இப்படி பண்றீங்களேன்னு கேட்டால் அவனை போய் ஜாதி தலைவர்னா என்ன பண்றது? அதை சொல்றவரும் அதே சமூகத்தை சேர்ந்தவர், அதுதான் கொடுமை. அதே பட்டியலினத்தை சேர்ந்தவர், அவருக்கே அதான் நடக்குது. பெரம்பலூர்ல நிற்கிறாரு, அது தனி தொகுதி பொது தொகுதியாக மாறணும்னா ஆனால் நீங்கள் நீலகிரியில் போய் நில்லுங்கன்றாங்க. ஏன்? அதான் தனி தொகுதின்றாங்க. ஏங்க நான் ஏங்க தனி தொகுதியில் நிற்கணும்? பெரம்பலூர் நான் 3 தடவை நின்ட்டேன், ஏன் அங்கேயே நின்றுக்கிறேன்னு சொல்றதுக்கு இவருக்கு தன்மானமோ ஒரு இதுவோ இல்லை. சொன்னதை கேட்டு அங்கே போய் நிற்கிறார், அடிமை புத்தி. இவர் வந்து 30 வருஷமா போராடிக்கிட்டு இருக்கிற திருமாவளவனை ஜாதி தலைவர்ன்றாரு.
திருமாவளவன்.
அப்புறமா நான் கேட்டேன், அப்படி சொல்ல, நான் இப்படி சொல்ல, வாய் தவறி வந்துச்சுன்னு உருட்டுறாரு. இந்த மாதிரி தான் இன்னைக்கு அந்த கட்சிக்குள்ள இது. இன்னொரு பக்கம் தவெக போயிடுவேன், என்ன நான் சொல்ற சொல்லு, அவன் பிரவீன் சக்கரவர்த்தி என்ன சொல்றாப்புல அப்படி இப்படி. யார் அவர் பிரவீன் சக்கரவர்த்தி? பீகாரி மாறிக்கிறாரு, டெல்லிக்கார் மாறிக்கிறாரு. யோ மயிலாடுதுறைக்காரியா அவரு? அப்படியா? பார்க்கறதுக்கு அப்படி தெரியலையா, அப்படிதான் இருப்பாங்க. என்னன்றப்போ அவர் பாத்தியா விசில் கட்சிக்கு சந்தோஷப்படுறாரு. என்ன சொல்ற, 40 சீட்டு சொல்லு, சீக்கிரம் சொல்லு, சீக்கிரம் சொல்லுன்னு இந்த ஆட்டோ பிடிக்கிற கஸ்டமர் மாதிரி சீக்கிரம் சொல்லுப்பா, இந்த 150 ரூபா கொடு, முடியாது. என்ன சொல்கிறேன், ஏன்பா அந்த ஆட்டோக்கு போயிடுவேன், என்ன சொல்கிறேன், இப்படியே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு பெரிய பிரச்சனையே ஓடிட்டு இருக்குது கட்சிக்கு உள்ளேயும் பெரிய பிரச்சனை.
ஆனாலும் காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில் தான் பயணிக்கும், ஒருபோதும் மாற மாட்டேன்னு செல்வ பெருந்தகை தொடர்ந்து ஒவ்வொரு இடத்துலயும் சொல்லிட்டே இருக்காரே சார்.
அவர் அப்படி சொல்லுவார், பிரவீன் சக்கரவர்த்தி வேற சொல்லுவார், மாணிக் தாக்கூர்னு சொல்லுவார்.
அது மாநிலத்துல இப்போ செல்வ பெருந்தகை அவர்கள் தான் சார்.
இது
அவர்கள் வந்து மேலிட
ஏங்க நான் என்ன கேட்குறேன், இதே தானே அதிமுகவில் நடந்தது. சும்மா யாராவது லைட்டா அப்படி தும்முனா என்ன நான் சொன்னீங்க, சும்மா அப்படி சொல்லியிருப்பார் எடப்பாடி, தம்பி வேலுமணி எங்க இருக்கிற? அண்ணா உங்க வீட்டுக்கு தானே வந்துன்னுக்கிறேன். தம்பி இங்க காய்கறி நறுக்கிற கத்தி உடஞ்சிச்சுப்பா, ஒரு வரும்போது ஒரு கத்தி ஒன்று வாங்கிட்டு வந்திருப்பாங்க. சரி, வேலுமணி கத்தி வாங்கிட்டு போறாரு. உடனே இங்க இருக்கிறோம், எடப்பாடி குத்த வேலுமணி கத்தியுடன் நுழைந்தார். இப்படிதானே நரேட்டிவ் செட் பண்ணீங்க. 6 பேருடன் கட்டி புரண்டு சண்டை, 40 எம்எல்ஏக்களுடன் வெளியே வருகிறார் எஸ்பி வேலுமணி. என்ன நான் கதை சொன்னீங்க, ஏதாவது நடந்ததா? ஆகா, மிக பெரும் மாபெரும் தலைவர் ஓபிஎஸ் நாங்க, மாபெரும் தலைவர் அதாங்கிறார் இன்னி வரைக்கும். அப்புறம் இன்னொருத்தர் செங்கோட்டையன் பேச ஆரம்பிச்சா அரை மணி நேரம் ஆகும் முடிக்கிறதுக்கு. அவரு செங்கோட்டையன் வேற லெவல், வேற லெவல். இன்னைக்கு பனையூருக்குள்ளேயே அவர் போக முடியல தெரியுமா? அவர் தலைவரே அவர் பார்க்க முடியல. ஜெயலலிதாவெல்லாம் நினைச்ச நேரம் போய் பார்த்தவர், எம்ஜிஆர் நினைச்ச நேரம் பார்த்தவர். இன்னைக்கு விஜய்க்கு அவர் போறாராம் இந்த இதுக்கு பனையூர் அலுவலகத்துக்கு, தட்டி கதவு, கியா கியாவா தலைவர், கியா தலைவர் விஜய், விஜய் கோன் விஜய் தளபதி அப்படி சொல்லியா, தளபதி நெய். அப்ப நான் என்ன பண்றது? டபக்குன்னு கதவு சாத்திட்டான். உடனே அவர் என்ன பண்ண யோசிக்கட்டான்னு பார்த்தா ஃபோன் வருது. அண்ணா செங்கோட்டை அண்ணனா? ஆமாம். என்ன பனையூருக்கு வந்துக்கிறீங்களாமே? ஆமாம். எப்படி கண்டுபிடிச்சிங்க? அதெல்லாம் நான் கண்டுபிடிச்சிருவோம். சொல்லுங்க, தலைவரை பார்க்க வந்தீங்களா? ஆமாம். தலைவரும் நானும் இப்போ தான் 1 to 1 உட்காந்து உங்களை பற்றி தான் பேசியிருந்தோம். நீங்கள் அடிக்கடி வர வேணான்னு சொல்லிட்டாப்புல. நீங்கள் ஈரோட்லேயே இருங்க. நாங்கள் எப்படி சொல்கிறீங்க? அப்படிதாங்க. சரி ரைட், நீ ஏதோ ஏமாத்துற, இவனும் தலைவர் இங்கே நைன்ட்டான். அப்போ பட்டினம் பக்கத்தில் இருப்பார். நைஸாக போய் தலைவர் அங்கே பார்த்து இந்த புஷி பண்ணுறதெல்லாம் சொல்லுவோன்ட்டு வண்டி திருப்பிடா பட்டினம் பக்கத்துக்குன்னு திருப்பி பட்டினம் பக்கத்துக்கு போய் இறங்கி டோர் திறக்கும்போது ஃபோனு, அண்ணா பட்டினம் பக்கத்துக்கு வந்துட்டீங்க போல, புஷி எப்படி கண்டுபிடிச்சிங்க? அண்ணா அதெல்லாம் எனக்கு தெரியுண்ணே, உங்க ஏன்னா அந்த வேலை என்னன்னா இப்படிங்கிற கட்சி விரோத நடவடிக்கைலாம் ஈடுபட்டுனுக்கிற. ஏன்பா தலைவரை பார்க்க வர்றது கட்சி விரோத நடவடிக்கையா? என்ன எது இருந்தாலும் என்கிட்ட கேட்டு வரணும்னா, நீ வந்து இப்படி பண்ணனா கட்சி விரோத நடவடிக்கை தான். கிளம்புனா கிளம்புனா தலைவர்லாம் பார்க்க மாட்டாரு. தலைவர் என்னைக்கு ஃபோன் பண்றா அன்னைக்கு வேணாம். ஏம்பா கட்சியாக பார்த்து ஒரு மாதம் ஆகுதுப்பா, ஏதாவது நான் பேட்டி கீட்டி கொடுக்கணும்னா கூட ஏதாவது அதெல்லாம் பார்த்துக்கலாம் நான் போனா தான் நிலைமை. என்ன நான் பில்டப் பண்ணாங்க, ஓ செங்கோட்டையன் வெளியே போயிட்டாரு, அதிமுக அவ்வளோதான் அவ்வளோதான். இன்னைக்கு தனக்கு வரும்பொழுது எல்லாவற்றையும் இது பண்ணிட்டு அந்த மீடியாக்கள் இன்னைக்கு அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இருக்கிற பிரச்சனையை பெருசாக பேசுகிறாங்களா பார்த்தீங்களா? அப்படியே பூசி மழுவுறாங்க. இன்னைக்கு இந்த பகுதியில் இந்த பக்கம் அதிமுக இது ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது. எனக்கு தெரிந்து இன்னைக்கு ஒருத்தர் டெல்லி போகிறாராம், தாவேகல் அந்த முக்கியமானவர். அவர் வேற அமித்ஷாவை பார்க்குறாருன்னு வேற சொல்கிறாங்க. எனக்கு என்னன்னா ஒன்றுமே புரியலங்க. விசில் கேட்குறாங்க, விசிலை குத்துறாங்க. இந்த ஜனநாயகன் 26 மேலே 26க்குள்ளே வந்துருன்றாங்க. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது எனக்கு நம்ம சொன்னது உண்மையாயிடுமோன்னு தெரியல. நடக்கலாம், அரசியலில் எதுவும் நடக்கலாம்.
கண்டிப்பா சார். இப்ப என்டிஏ கூட்டணியில பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எல்லாரும் இந்த மாதிரியான பெரிய பெரிய தலைவர்கள்லாம் ஒரே மேடையில கூடியிருக்காங்க. அதுல ஒரே ஒரு தலைவர் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் மட்டும் இல்ல. காரணம் என்ன? அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு திமுகவோட முதற்கட்ட பேச்சுவார்த்தை கூட்டணி தொடர்பா நடத்தியதா ஒரு தகவல் வருது. என்ன பிரேமலதா அவர்கள்
ஏங்க அவங்க உத்தவ் தாக்கர்கிட்ட பேசுறதுக்கு மும்பை போய்க்கிறாங்க, நீங்கள் என்ன எங்கே பேசுனீங்க? அவங்க மகாராஷ்டிராவில் கட்சி கிளை தொடங்க போகிறாங்க, அதுக்காக அவருடைய சன்னோட மும்பை போயிருக்காங்க. அவங்க சென்னையிலே இல்லையே, தமிழ்நாட்டிலே இல்லை அப்படின்னு தான் எனக்கு தகவல். மும்பையில் வச்சு எந்த கூட்டணி நீ ஒரு ஆள் சொல்கிற மாதிரி அண்ணி அங்கே வந்துருங்க, இங்கே வந்தால் கண்டுபிடிச்சிருவானுங்க அப்படின்ட்டு மும்பையில் வச்சு பேசுகிறாங்களான்னு தெரில.
சார் முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புதிய தலைமுறை, பாலிமர் எல்லா நியூஸ்லயுமே போட்டுட்டு இருக்காங்கல்ல.
பாலிமரும் புதிய தலைமுறையும் சொன்னது என்னைக்காவது நடந்திருக்கா சொல்லுங்க சொல்லுங்க. செங்கோட்டையன் வந்து மாபெரும் தலைவர்னாங்க, நடந்துச்சா? ஓபிஎஸ் அவ்வளோதான் கழட்டி மாட்டுவார்னாங்க, நடந்துச்சா? டிடிவி வந்து டிவிக்கு கூட போறாருன்னு சொன்னாங்க, நடந்துச்சா? அதிமுக ரெண்டா உடைய போகுது மூணா உடைய போகுதுன்னு சொன்னாங்க, நடந்துச்சா? இவங்க எல்லாம் இதே உருட்டு தான். அதில் நெறியாளர் சொல்லுவார், எதிரில் உட்காந்தா சொல்லுவார், நீங்க எனக்கு சரியாக தெரியவில்லையே, அதிமுக அந்த மாதிரி ஆகும்னு சொல்றீங்களா அப்படின்னுவாரு. இது மாதிரி இவர் என்னமோ அமெரிக்காலேருந்து வந்த மாதிரி, ஏன் இங்கே தானே இருக்கிற, அவர் ஏதாவது வளருவார். முதல் அந்த ரவுண்டில் என்ன சொல்லுவார்னா, தவெக காங்கிரஸ் கூட போயிடுன்றார். அப்படியா சொல்கிறீர்கள், காங்கிரசுடன் தவெக செல்லுமா? அதற்கான பேச்சுவார்த்தை நடந்திருக்குங்க. ஆமாங்க, அப்படிதான் நடக்குன்னு பேசினா வருவாங்க. டப்புன்னு அடுத்த லாஸ்ட் பார்ட்ல என்ன சொல்லுவாருன்னா, காங்கிரஸ் திமுகவோட தான் இருக்கணும், திமுக காங்கிரஸ் உடனே தான் இருக்குமா, அப்படித்தான் சொல்கிறீர்களா? ஏய் என்ன கேட்கணும் நான் எப்படி? ஏங்க முன்னாடி தான் இப்படி சொன்னீங்க, இப்படி அது முடியறதுக்குள்ள இப்படி மாத்தி சொல்றீங்க, என்னங்க பேசுவீங்க? உங்களை நம்பி வேற இவ்வளவு பெரிய சேனல்ல கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுங்க, அது கேட்க மாட்டாங்க. ஆச்சரியமா எல்லாத்தையுமே ஆச்சரியமா கேட்கணும். நெறியாளர் இந்த மாதிரி கூத்தெல்லாம் பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு. அதனால இது எதுவுமே கணக்கில் வச்சுக்காதீங்க. அந்நியாரு ஒரு தராசு வச்சுக்கிறாங்க. அந்த தராசுல ரெண்டு சைடில் எது இறங்குதோ அந்த சைடு போயிடுவாங்க. ஏவாவேலுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துக்கிறாங்க, அந்நியாரை கொண்டு வந்து சேர்க்கணும்னு. அந்த பொறுப்பை ஏவாவேலு செஞ்சாருன்னா அந்நியார் திமுக போவாங்க. இல்லை இந்த சைடு அமித்ஷா இவர்கள் ஒரு இது பண்ணியிருக்காங்க, பியூஷ் கோயலுக்கு பொறுப்பு கொடுத்துக்கிறாங்க. அப்போ ஏன் நேற்று பியூஷ் கோயல்கிட்ட பேசுனாங்க? அதனால இந்த இதெல்லாம் இது பண்ணிட்டு ஏதாவது ஒரு சைடு அவங்க போவாங்க. அவங்க எப்பவுமே தப்பு தப்பாக முடிவெடுத்து தான் ஒன்றும் இல்லாமல் போய்க்கிறாங்க. 2019 திமுக பக்கம் போயிருந்தா 2 எம்பி கிடைச்சிருக்கும். 21ல போயிருந்தா ஒரு 5 எம்எல்ஏ கிடைச்சிருப்பாங்க. அப்போ இங்கே வந்து நின்று இருந்தாங்க. அதனால இவங்க ஐயா ராமதாஸ், ஓபிஎஸ், லேட்டஸ்டாக விஜய், இவங்க எல்லாம் காத்தடிக்கும் போது பொறி வைப்பாங்க. என்ன ஆகும்?
கலந்து போயிடும்,
மழை பெய்யும் போது உப்பு வைப்பாங்க. என்ன ஆகும்?
கரைஞ்சு போயிடும்.
அவ்வளோதான். உப்பு விற்று பார்த்துருக்கீங்களா நீங்கள்? நீங்கள் உங்கள் தலைமுறையில் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு 2 சக்கர வண்டியில் மூட்டை இருக்கும், வச்சு உப்பு உப்பு கிராமத்தில் இப்போ விற்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சைக்கிளே வித்துட்டு வரோம்.
படியில் ஒரு படி உப்பு கொடுப்பான்னு வாங்குவாங்க. சில மளிகை கடைகளில் வெளியிலே உப்பு வச்சுருப்பாங்க. ஒரு படத்தில் கூட திருடுவாங்கல்ல, அந்த உப்பை திருடி மாட்டிக்குவாங்க. அந்த மாதிரி யார் வேணால் எடுத்துட்டு போகலான்ற மாதிரி இருக்கும். உப்பு யாரும் அவ்வளோ பெருசாக இது பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி மழை பெய்யும்போது உப்பு தானே ஆகும். நீங்கள் ஏன் இது நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன்னா, நம்ம இப்போல்லாம் சால்ட் உப்பு தான் பார்க்குறோம். சால்ட்டுனாலும் உப்புனாலும் ஒன்று தானே. ஆனால் நம்மளுக்கு சால்ட் உப்புனா பொடி உப்பு, அது பேக்கெட் பண்ணி வைக்கிறாங்களே, அது மழை பெஞ்சா என்ன ஆகும், இவர் என்ன வளர்றாரு அப்படின்றதுக்கு இந்த விளக்கத்தை சொல்கிறேன்.
பொடி உப்பு. கண்டிப்பா சார். ஒருவேளை தேமுதிக திமுகவோட போயிருச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பலமா இருக்கும் இல்லையா சார் திமுகவுக்கு?
ஒரு மண்ணும் இருக்காது. ஏற்கனவே இருக்கிறவங்க தள்ளி உக்காருப்பா அப்படின்னுவாங்க. தள்ளி உக்காரு. அப்போ எங்களுக்கு 10 சீட்டு கொன்றுவேன், அண்ணி வந்துக்கிறாங்க பாரு, அவங்களுக்கு வேற கொடுக்கணும். எல்லாருக்கும் 6 சீட்டு தான்வாங்க. அதில் சில பேர் கோச்சிட்டு கூட போகலாம். தவெகவுக்கு போனால் கதவே திறக்க மாட்டேன். இப்போ எல்லாருக்கும் பிரச்சனை அதுதான். பனையூருக்கு போயிடலாம், கதவை திறந்து கியா விஜய், கியா விஜய், அரே சிபிஎம் ஆத்தா சொல்லு போ, நோ நோ ஃபோன் இல்லை, புசி புசி யாருன்னே தெரியாது, கிளம்பப்போம் அப்படின்றோம். அந்த மாதிரி தான் இருக்குது இந்த தவெக கூட பேச்சுவார்த்தை. இப்போ திமுகவில் சேரணும்னு வச்சுக்க, நான் சொன்னேன்ல, நீங்கள் யாராவது ஒரு கட்சி அதிமுக இருக்கிறது, இப்போ இவர் ஜான் பாண்டியன்னு வச்சுக்கோங்க, ஜான் பாண்டியன் ஹைட் ஆகுறாரு, இழுக்க முடியாது. வேற யாராவது வச்சுக்கோங்க, அப்படியே அவர்லாம் இழுத்து போட்டுருவாரு. என்னடா என்ன இழுக்கிறன்ட்டு அப்படி குச்சி தூக்கி வச்சிருவாரு. வேற யாராவது போறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே போன துண்டை சுத்திட்டு வந்து டப்புன்னு போட்டு இழுத்து உள்ள இழுத்துருவாங்க. அந்த அளவுக்கு அங்கே தெளிவாகிறாங்க. அப்புறம் தலைவரை வந்துக்கிறாப்புல திமுக சேர்றாரா, கூடு கூடு பூங்கொத்து வாங்கிட்டு வந்துக்கிறாரா, இல்லை தலைவரை நம்மள்ட்ட இருந்து உன்னை எடுத்து கொடுப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்து வாங்கி புக்கு பெரியார் புக்கு ஒன்று கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவர் இவர் கொடுத்து வாங்குற மாதிரி வாங்கி பண்ணிக்குவாங்க.
அப்படி இருக்கிற ஒரு கண்டிஷன்ல இருக்கிறவங்க இன்னைக்கு மற்றவங்க தான் விடுவாங்களா? இந்த மாதிரி திமுக இருக்குது, வந்தா அப்படி சேர்த்துக்கிறதுக்கு. அதிமுக போனாலும் அப்படிதான். போனா அன்னைக்கு யார் நீங்க? நான் திமுகலேருந்து வரேங்க, அந்த கட்சி தான் வாங்க. இப்போ திருமாவளவன் வராரு வச்சுங்க, வாங்க பார்த்தீங்களா அதான் கூப்பிட்டேன், எப்போ கூப்பிட்டேன். பனையூர் போனாரு வச்சுக்கோங்க, அதே தான் கியா விஜய் கியா விஜய் ஜாவ் அப்படின்னு மூட்டுவோம். அவனுக்கு செக்கும் தெரியாது, சிவலிங்கம் தெரியாது. இதுதான் நிலைமை. அதனால அந்த கட்சி இவங்க அந்நியார் வந்துட்டாரு, நவுந்து உக்காருனா நவுந்து தான் உட்காரணும். ஏய் ராமதாஸ் ஐயா வந்திருக்காரு, நவுந்து உக்காரியா ஒன்றும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நவுந்து உட்காந்துக்கணும், அவ்வளோதான். ஐயா அந்த 10 சீட்டு 10ஆ கொன்றுவேன், 6 தான், வடிவேலுக்கு அதுதான் போயிடும்.
கண்டிப்பா. கண்டிப்பா பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியல் களம்ன்றது ரொம்பவே, அதாவது தை மாதத்திற்கு பின்பு வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதற்கெல்லாம் விடை வந்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு தான் தெரியும். கண்டிப்பா அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.